வணக்கம் பாலமுருகன். கறிக்கஞ்சிக்கு மதுரையில சிறப்பான விருந்து திமுக மூலமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதே விருந்து இந்த சிங்கள சீமானுக்கா பாத்தீங்கல்ல, புதிய பேர் சீமானுக்கு சைமனுக்கு நம்ம ஊருப்பட்ட பேர் வச்சிருப்போம். இப்ப சுபவீ ஐயா வந்துகிட்டு சூப்பரான ஒரு பேர் கொடுத்திருக்காரு. அதுதான் சிங்கள சீமான். அவனுக்கும் கூடிய சீக்கிரம் திமுக சார்பில், திமுக தொண்டர்கள் சார்பில் சிறப்பான விருந்து கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுது. அதுதான் இப்போ அச்சாரமா பேசப்படுது. வாய் இருக்குங்கிற காரணத்துக்காக நாம என்ன வேண்டுமானாலும் பேசிவிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு மரகாண்ட கேஸ் தமிழ்நாட்டுல இருக்குன்னா, தன்னை ஒரு அரசியல்வாதி என்று அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்ப ஜென்மம் இருக்கிறத கேட்டா அது இந்த சைமன் செபஸ்டியை தவிர வேற யாருமே கிடையாதுங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்படித்தான் இங்க அதுவும் எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனை நடத்துறேன்னு சொல்லிட்டு இங்க புத்தக திருவிழாங்கிற பேர்ல இங்க இருக்கக்கூடிய ஆரிய அடிவரடி கும்பல்கள் எல்லாமே சேர்ந்துக்கிட்டு திட்டமிட்ட ஒரு சதிச்செயலு முந்தானத்தை பேசியிருக்கான். அதுல ஒரு மேடையை போட்டுக்கிட்டு அந்த மேடையில இந்த அல்லு செல்ற பொறுக்கியை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு, அதுவும் பின்னாடி பிளக்ஸ்ல பெரிய பிளக்ஸா இவன் மூஞ்சியை போட்டுக்கிட்டு அவன் வந்துட்டு நேற்று ஆற்று ஆற்றுன்னு ஒரு உரையாற்றிருக்கான். அந்த உரையாற்றுல வள்ளுவர் வழி இருக்கிறது, ஔவையாருக்கு வழி இருக்கிறது, கபிலருக்கு வழி இருக்கிறது, கேடுகெட்ட இன்னொரு வழி இருக்கிறதுன்னு சொல்லி பேசும்போது அவனை செருப்பை கழட்டி செருப்பை விட்டறிஞ்சு அவன் முகரையை பேத்திருந்தா அந்த வழி வழி வழின்னு வழியில தெரிஞ்சிருக்கான் அவனுக்கு அவனுக்கு நேற்று வச்சிருக்கக்கூடிய பொங்கல். ஆனா இவன் பேசிருக்கக்கூடிய பேச்ச மதிமயங்கி போய் கை தட்டிட்டு எந்திரிச்சு நின்றுட்டு புரட்சி கவிஞர் என்று யாரால் பாராட்டப்பட்டாரோ, யாரால் புகழப்பட்டாரோ அந்த புரட்சி கவிஞர் யாருக்கு தாசனாக இருந்தார்? திராவிடர் கழகத்தின் அடிமட்ட தொண்டராக தனது வாழ்நாள் முழுக்க இருந்து மறைந்த மாபெரும் ஒரு கவிஞர், இந்தியாவிலே மிகப்பெரிய கவிஞர், புரட்சி கவிஞரை தனதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கேடுகட்ட அயோக்கியத்தனமான ஒரு செயலை தொடர்ச்சியாக இப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி என்கிற கேடுகட்ட பொறுக்கி நேற்று இப்ப குறைந்தபட்ச நாட்களாக பெரியாரை தனிமைப்படுத்திவிட்டு பெரியார் தான் எனது தலைவர் என்று சொல்லக்கூடிய அனைத்து தலைமைகள் ஆளுமைகளையும் தனக்கான தலைவர்களாக வழிகாட்டிகளாக காட்டக்கூடிய கேடுகட்ட பொறுக்கி வேலையை இந்த பொறுக்கி தெளிவாக செய்து கொண்டிருந்தான். அதுதான் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தமிழ் தாய் வாழ்த்தை கொண்டு வந்து இங்கே போட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணிப்பதின் மூலமாக இந்த ஆரிய அடிவரடி கும்பல் செய்ததின் விளைவாக இப்போது கடுமையான கண்டனங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறான் இந்த சைமன் செபஸ்டி. இதன் அடிப்படையில நேற்று ஒரு சிறப்பான கூட்டத்தை சுபவீ ஐயா அவர்கள் தலைமையில நமது யூடியூப் ரூட்டர்ஸ்ல இருந்து நமது இந்திரகுமார் இந்திரஜித் இந்திரகுமார் தேரடியிலிருந்து மிக உமா உமா அவர்கள் வரைக்கும் அனைத்து சிறந்த பேச்சாளர்களும் சிறப்பான ஒரு சொற்பொழிவை இந்த சைமன் செபஸ்டிக்கு எதிராக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது அனைவருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம். அதுலதான் இனிமேல் இந்த சைமன் என்பவன் என்ன சொல்ல சிங்கள சைமன் என்று அழைக்கப்படுவான் அப்படின்னு சொல்லவும் இது நமக்கு ஒரு சிறந்த தலைப்பாக மாறிடுச்சு. நாமளும் இனிமே இவனை வந்துகிட்டு சிங்கள சைமன் என்றுதான் நம்ம வந்து விழிக்க ஆரம்பிக்கிறோம். காரணம், இவன் பண்ணக்கூடிய கேடுகட்ட கடைத்தெடுத்த வேலை இங்கே இரண்டாக பிரிப்பதின் மூலமாக அம்பேத்கரை எப்படி அங்கே வடநாட்டில் அம்பேத்கரை எப்படி ஆர் எஸ் எஸ் பிஜேபி எப்படி விழுங்க பார்க்கிறது என்றால், அம்பேத்கர் எங்களது தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முன்னாடி கொண்டுட்டு வந்து லேபிளா கொண்டு வந்து நிப்பாட்டுவானுங்க. பின்னாடி தலித்துகளுக்கு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விடக்கூடிய அந்த பார்ப்பன கும்பல்கள் ஒரே ஒரு தலைவரை மட்டும் தொடவே முடியவில்லை. தொட்டால் அங்கே மின்சாரம் பாயும் என்று அந்த பார்ப்பன கும்பல்களுக்கு, ஆரிய கும்பல்களுக்கு, அந்த சனாதன கும்பல்களுக்கு, அந்த ஆர் எஸ் எஸ் கும்பல்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில அதை இதை யாரை வைத்து தீண்ட, யாரை வைத்து இந்த காரியத்தை முறியடிக்க வேண்டும் அப்படின்னு திட்டம் போடவும் தான் வளர்ப்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய பிராணி தான் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கிடைத்த இந்த கிழட்டு பிராணி. இந்த கிழட்டு நாயை கூட்டிட்டு வந்து இங்க ஆரம்பத்தில் திராவிடத்தை பேசிய இந்த நாயை விட்டு இப்போது திராவிடத்துக்கு எதிராக குலைப்பதற்கு மிக சிறப்பாக வழிநடத்தி இருக்கக்கூடிய இந்த நாய் தான் நேற்று வந்துகிட்டு பெரியாரை தூற்றியது, அண்ணாவை தூற்றியது, கலைஞரை தூற்றியது. இது நாம் பொறுக்க மாட்டாமா நம்ம ஜாஸ்தியா வந்து மக்களுக்கு முன்னாடி கேட்டுட்டே இருப்போம். இப்பதான் திமுக தொண்டர் அவர்களுடைய மனநிலை என்ன என்பது, சரி ஓகே இவனை ஜாஸ்தியா பேச விட்டோம்னா இன்னும் ஜாஸ்தியாக பேசிட்டே இருப்பான், இவனுக்கு சரியான ஒரு மருந்தை, ஒரு என்ன சொல்றது, ஒரு திருவிழா கோலத்தை, ஒரு விருந்தை இவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. உடனே இங்க சட்டம் கெட்டு போச்சு, ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு இந்த அடிப்பொடிகள் எல்லாம் கிளம்பி வருவாங்க. சட்டம் தனது இரு என்ன சொல்றது இரும்பு கரம் கொண்டு இந்த இந்த அடி இந்த அள்ளு சில்லறைகளை அடக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். காரணம், இன்னும் என்ன நீங்கள் ஜனநாயக தன்மையில் இந்த நாய்கள் பேசக்கூடிய பேச்சை வந்துகிட்டு நீங்க கேட்டுட்டு இருக்க போறீங்க. எவ்வளவு வார்த்தைகளை இவன் இறைச்சிக்கிட்டு இருக்கான். இவன் வேட்டி என்ன சொல்றது முண்டா தட்டி கொண்டு முள்ளுமுசாக மாறிய பைத்தியங்களுக்கு கீழே வேட்டி இருந்தா என்ன சட்டை இருந்தான்னு சொல்லிட்டு நிர்வாணமா ஓடி வரும் தெரியுமா? அந்த மாதிரி நிர்வாண கோலத்தில் ஓடி ஓடி திரிந்து கொண்டு என்ன சொல்ற வாயில இருக்கக்கூடிய பிரச்சாரம்ங்கிறது விபச்சாரங்கிறது ரேஞ்சில் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பேச்சை அடக்குவதுங்கிறது வந்துட்டு நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஆஹ் இயக்க தோழர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கருத்துக்களை தான் சொல்லுவோம். ஆனா இவன் வந்து விஷ வித்துக்களை வந்து போற வர்ற பக்கம் ஃபுல்லா விதைச்சிட்டு வரக்கூடிய காரணத்தினால இவனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் கவர்மெண்ட் தான் இருக்கு. ஆகையால் இந்த அள்ளு சில்லறைகளின் மீது மிகச் சிறப்பான கவனத்தை இதன் மூலம் இப்போ இப்போயாவது நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?